அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நம்முடைய சேனலில் பார்த்துட்டு நிறைய வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாமே வந்துட்டு செய்கிறீங்க. அது நிறைய பேர்த்துக்கு வந்து பலன் கொடுக்குது, சில பேர்த்துக்கு வந்து பலன் கொடுக்கறது இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது இதற்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம போன ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள், அதை வந்து நம்ம கர்மா அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்முடைய கர்மா பாவங்கள் எப்போ வந்து குறையுதோ அப்போ தான் நமக்குண்டான பலன்கள் நம்ம தேடி வரும். நம்முடைய கர்ம வினை குறைய குறைய நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டுக்கும் பரிகாரங்களுக்கும் அதிக சக்தி கிடைச்சி சீக்கிரமாகவே நமக்கு வந்து பலன் கிடைக்கும். சரி, இந்த கர்மாலாம் நம்ம போன ஜென்மத்தில் செஞ்சது, நேற்று என்ன நடந்தது அப்படின்னு எனக்கு ஞாபகம் இல்லை அப்படிங்கும்போது போன ஜென்மத்தில் நான் என்னென்ன பாவம் செஞ்சனோ எனக்கு எப்படி தெரியும், அதை எப்படி தீர்த்துக்கணும் அப்படிங்கிற வழிமுறையை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதனால் எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் கட்டாயம் இதை செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். போன ஜென்மத்தில் மட்டும் இல்லைங்க, ஏழு ஏழு ஜென்மத்திலையும் நம்ம என்னென்ன பாவங்கள் செஞ்சோமோ, நேற்று வரைக்கும் நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ அத்தனை பாவங்களும் வந்து தூள் தூளாகும். இனிமேல் நமக்கு நல்ல காலம் பிறக்கும். சரி, அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ரத சப்தமி வருது. அதாவது சப்தமி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏழாவதாக வரக்கூடிய திதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதில் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சப்தமி திதியை ரத சப்தமி திதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் தான் சூரிய பகவான் வந்து அவதரிச்சாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் சூரிய தோஷம் நமக்கு நீங்கணும் அப்படின்னாலும், ஆரோக்கிய சீர்கேடு இருக்குது அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னாலும் இந்த நாளை வந்து நம்ம கெட்டியாக வந்து பிடிச்சுக்கணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கர்ம வினைகள் குறையணும், ஏழு ஜென்மத்திலையும் செஞ்ச பாவங்கள் நீங்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நிச்சயமாக உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்துமே முடிவுக்கு வந்துடும். அதன் பிறகு எப்பவுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணியபடி நல்லதே நடக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் வந்து தொடங்கும். எந்த ஒரு பரிகாரமும் வழிபாடும் செய்வதற்கு முன்னாடி அது என்ன காரணத்துக்காக செய்யறோங்கிறது தெரிஞ்சு செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய பலன்களும் அற்புதங்களும் வந்து நமக்கு தெரியும். அதனால ஒரு சின்ன கதை வந்து சொல்லிடுறேன், அதை கேட்டுட்டு அதன் பிறகு வந்து பரிகாரத்தை வந்து தெரிஞ்சுக்குவீங்களாமா. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரத சப்தமி நாளில் தான் மகாபாரதத்தில் வந்து பீஷ்மர் அப்படிங்கிறவர் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். பிதாமகர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவர் அந்த குருஷேத்திர போரில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுடைய அம்பு பட்டு அம்பு படு கீழே விழுந்துருவார். அதாவது உயிரும் போகாது, வலி தாங்காமல் வந்து துடிச்சிட்டே இருப்பார். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவார். அதாவது நமக்கு ஒரு அடிபட்டுருச்சு அப்படின்னா உடனே உயிர் பிரிஞ்சிருச்சுன்னா கூட பரவாயில்ல, இல்லைன்னா நம்ம பிழைச்சிக்கிட்டோம் அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆனால் இந்த வலியும் வேதனையோடையும் அப்படியே இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கொடுமை. அந்த கொடுமையை தான் வந்து பீஷ்மர் வந்து அனுபவிச்சுட்டு இருந்தார். அந்த சமயத்தில் அங்கே வந்த வியாசர்கிட்ட நான் என்ன பாவம் பண்ணேன், எதுக்காக எனக்கு இந்த மாதிரி ஒரு நரக வேதனை அப்படின்னு வந்து பீஷ்மர் கேட்குறாரு. அதுக்கு வியாசர் சொல்றாரு, நீ பாவம்ன்ட்டு தனியாக பண்ணல, இருந்தாலும் அந்த சபையில பாஞ்சாலியோட துயில உரியும் போது நீ வந்து பார்த்துட்டு இருந்தே இல்லையா, நீ சும் எதுவுமே பேசாம பார்த்துட்டு இருந்ததுனால தான் உனக்கு இந்த பாவக்கணக்கு வந்து சேர்ந்தது. நீ மட்டும் அந்த இடத்துல எழுந்து இது தவறுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்வே வந்து நடந்திருக்காது. அதனால தான் நீ இப்போ இந்த பாவக்கணக்குப்படி இந்த தண்டனையை அனுபவிக்கிற அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. சரி, நான் அது தெரியாம செஞ்சுட்டேன், இந்த பாவத்திலேருந்து நான் மீண்டு வரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு வந்துட்டு பீஷ்மர் வந்து கேட்குறாரு. அந்த பாவத்தை போக்கணும் அப்படின்னா அந்த சூரியனையே பிழிஞ்சு எடுத்துட்டு வந்தாதான் அந்த பாவம் நீங்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாரு. சூரியனே பிழிஞ்சா எப்படி செய்யறது இதை அப்படின்னு வந்துட்டு கேட்குறாரு. உடனே வியாசர் வந்துட்டு ஏழு எருக்கன் இலைகளை வந்து பறிச்சுட்டு வராரு. அதாவது எருக்கன் இலை இருக்கு இல்லையா, அது சூரிய பகவானுடைய அம்சமாவே கருதப்படுது. சூரிய பகவானுக்கு உகந்த செடியாகவும் கருதப்படுது. நம்ம வீடுகள்லையுமே வீட்டுக்கு முன்னாடி இந்த எருக்கஞ்செடியை வச்சு வளர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா வெள்ளெருக்கன், நீல நிற எருக்கன்னு ரெண்டு வந்து இருக்கும். இந்த வெள்ளெருக்கன் பாத்தீங்கன்னா விநாயகருக்கு உகந்ததா கருதப்படுது. ஆனா இந்த பரிகாரத்துக்கு நம்ம எந்த எருக்கன் வேலையை வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? சரி, தொடர்ந்து இந்த கதையை பார்க்கலாம். இதுல வந்துட்டு இந்த ஏழு எருக்கன் இலையை வந்து பறிச்சுட்டு வராங்க. பறிச்சுட்டு வந்துட்டு அது என்ன பண்றாருன்னா, பீஷ்மருடைய தலையில ஒண்ணு வைக்கிறாங்க, ரெண்டு கண்கள்லயும் ரெண்டு வைக்கிறாங்க, மேலும் ரெண்டு காதுகள்ல ரெண்டு, மேலும் புஜங்கள் அதாவது தோள்பட்டையில ரெண்டையும் வந்து வைக்கிறாங்க. இந்த ஏழையும் வச்ச உடனேயுமே பாத்தீங்கன்னா பீஷ்மருடைய பாவங்கள் குறைந்து அவர் முக்தி அடைஞ்சு வைகுண்டத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாதாரண விஷயம்தான், ஒரு தப்பு நடக்கும்போது சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது அப்படிங்கிறதுக்காகவே இவ்வளவு பெரிய தண்டனை வந்து கிடைச்சிருக்கு. அப்ப நம்ம வாழ்க்கையில இப்ப வரைக்கும் செஞ்ச தப்புக்கும் போன ஜென்மத்துல என்னென்ன தப்பு செஞ்சோமோ அதுக்கெல்லாம் நமக்கு எவ்வளவு தண்டனைகள் காத்துட்டு இருக்கோ வந்து தெரியல. சரி, இதெல்லாம் வந்து நடந்து முடிஞ்சது, இதை நம்மளால மாத்த முடியாது. அதனால இந்த பரிகாரத்தை செஞ்சு இப்ப வரைக்கும் செஞ்ச எல்லா பாவங்களையும் போக்கிக்கிட்டு இனிமேல் வந்து நல்லபடியா எந்த ஒரு பாவங்களும் செய்யாம வந்து வாழலாம். இந்த வீடியோவை நான் இப்பவே போடுறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த எருக்கன் இலை வந்து கிடைக்காது. சில கிராமப்புறங்கள்ல கிடைக்கும், சில பேர்த்துக்கு வந்து அதுவுமே கிடைக்காது. இருந்தாலும் கிடைக்கிறவங்க இதை பயன்படுத்துங்க. இல்லாதவங்களுக்கு நான் வேற ஒரு முறை சொல்றேன், அதையும் கூட நீங்க பண்ணலாம். இப்போ என்ன பண்றீங்கன்னா, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர்த்துக்கும் தனித்தனியா வந்து நீங்க எருக்கன் இலைகளை வந்து பறிச்சுட்டு வரணும். மொத்தம் ஒருத்தங்களுக்கு ஏழு இலை அப்படின்னு சொல்லி பறிச்சுக்கணும். இப்போ உங்க வீட்டுல மூன்று பேர் இருக்கீங்க அப்படின்னா நீங்க இருபத்தி ஓரு எருக்கன் இலை வந்து பறிச்சுக்கணும். பறிச்ச பிறகு இதை நல்லா வந்துட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க.
முடிஞ்ச நைட்டே கூட நீங்கள் பறிச்சுட்டு வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் எழுந்து குளிப்பீங்க இல்லையா, குளிக்கும்போது இது போல் நம்ம கண்களில் ஒன்று காதுகளில் ஒன்றுல நம்ம வைக்க தேவையில்லை. நம்ம இந்த ஏழு இலையுமே தலை மீதே வச்சு பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்தும் போது இப்போ ஆண்களாக இருக்கும் பட்சத்தில்
ஏழு எருக்க இலையும் ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பச்சரிசியும் திருநீரும் வந்து வச்சுட்டு அதை அப்படியே கவிழ்த்த மாதிரி நம்ம தலைக்கு மேலே வந்து வச்சுக்கணும். அதே போல் பெண்களாக இருந்தீங்கன்னா இதே போல் வச்சுட்டு அந்த பச்சரிசியில் விபூதி வச்சோம் இல்லையா, அதுக்கு பதிலாக மஞ்சள் வச்சுட்டு நம் தலை மீது அது இருக்கிற மாதிரி கவிழ்த்தபடி அந்த எருக்க இலையை வைக்கணும். அதன் பிறகு ஒரு மக்களவு தண்ணீர் பிடிச்சு நீங்கள் தலைக்கு மேலே வந்துட்டு அப்படியே ஊற்றிக்கோங்க.
அதன் பிறகு பாத்ரூமில் அந்த விழுந்திருக்கு இல்லையா அந்த ஏற்கன் இலைகள், அதை நீங்கள் எடுத்துட்டு கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். அதன் பிறகு நீங்கள் வெளியில் வந்து சூரிய பகவான் உதயமாயிருக்கிறார் இல்லையா, அந்த சமயத்தில் அவருக்கு நேராக போய் நின்றுட்டு ஒரு சொம்பு தண்ணி கையில் வச்சுட்டு ஒரு கற்பூர ஆரத்தி காட்டி அவருக்கு ஒரு சின்ன பூஜையை வந்து பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து சொல்லுங்க. அது என்னன்னு நான் சொல்லி காட்டுறேன். அது சொல்வதற்கு உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஓம் பாஸ்கராய நமக, ஓம் சூர்யாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை கூட சொல்லிக்கலாம். சரி, சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னு வந்து சொல்லிடுறேன்.
ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத்.
இதுதாங்க. இதை வந்து நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு அந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் பூமாதேவிக்கு வந்து ஊற்றிடலாம். அதாவது தரையில் வந்துட்டு நீங்கள் ஊற்றி விடலாம். அதன் பிறகு அந்த கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இப்போ சூரியன் வழிபாடு செய்யணும்னு விரும்புகிறவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் செஞ்செல்லாம் வழிபாடு செய்வாங்க. ஆனால் நம்ம இந்த அளவுக்கு நீரை வார்த்து செஞ்சோம் இல்லையா, அதுவே வந்து போதும். மேலும் இப்படி ஏழு எருக்கன் இலையை தலையில வச்சுட்டு குளிச்சோம் இல்லையா, இப்படி செஞ்சதன் மூலமா பீஷ்மர் இருக்காருல்ல, அவருக்கு நம்ம திதி கொடுத்த மாதிரியும் வந்துட்டு புண்ணிய கணக்குல சேர்ந்துக்கும். வருடத்துல ஒரே ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த ரத சப்தமி நாள்ல நம்ம ஏழு ஏழு ஜென்மத்திலையும் செய்த பாவங்களை போக்குவதற்கு இதை விட எளிமையான ஒரு பரிகாரம் அப்படிங்கிறதே கிடையாது. சரி, எருக்கன் இலை எங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறவங்க இந்த முறையை வந்து ட்ரை பண்ணுங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல் இருக்கு இல்லையா, இந்த அருகம்புல்லை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இப்போ உங்க வீட்டில் நாலு பேர் இருக்கீங்கன்னா நாலு கைப்பிடி தனித்தனியாக வச்சுக்கணும். மேலே நான் சொன்ன அதே போல் பச்சரிசியை பயன்படுத்தி அருகம்புல்லை பயன்படுத்தி ஆண்களும் குளிச்சுக்கணும். பெண்கள் வந்து மஞ்சளும் பச்சரிசியும் பயன்படுத்தி அருகம்புல்லையும் பயன்படுத்தி குளிச்சுக்கணும். அதன் பிறகு நீங்கள் வந்து சூரிய பகவானிடம் நான் முன்ன சொன்னேன் இல்லையா, அதே மந்திரத்தை சொல்லி இதே போல வந்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். எருக்கம் இலைகள் எப்படி நம்முடைய பாவம் கர்ம வினைகளை போக்குமோ அதே அளவுக்கு இந்த அருகம்புல்லுக்கும் சக்தி உண்டு. இது ஒரு தெய்வீக மூலிகை அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் விநாயகருக்கு கூட நம்ம வச்சு வழிபாடு செய்கிறோம். எருக்கன் இலைக்கு முன்னுரிமை கொடுங்க. அது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் இது போல அருகம்புல்லை வச்சு நீங்கள் தலைக்கு குளிங்க.
எது எப்படியோ நாளைக்கு இந்த அதிசக்தி வாய்ந்த நாளை தவற விடாதீங்க. நம்முடைய பாவங்களையும் கர்ம வினைகளையும் நீக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளில் நான் சொன்ன முறையில் உங்களுடைய பாவங்களை எல்லாத்தையும் போக்கிக்கோங்க. அதன் பிறகு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் நமக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். எந்த வழிபாடு செஞ்சாலும் கைமேல் பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.